இன்னைக்கு நடிகை பிரத்யுஷாவுடைய யாருக்கும் தெரியாத கதையைத்தான் நாம கேட்க போறோம். நடிகை பிரத்யுஷா சிரிப்புக்கு பேர் போன கே ஆர் விஜயா, புன்னகை அரசி ஸ்னேகா, அதை தொடர்ந்து சிரிப்புக்கு பேர் போன இன்னொரு நடிகை அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தவங்க தான் நடிகை பிரத்யுஷா. நடிகை பிரத்யுஷா அவங்களுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. யார் இந்த நடிகை பிரத்யுஷா? அப்படி யாருக்குமே தெரியாம அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த மோசமான கதை என்ன அப்படிங்கிறதெல்லாம் குறித்து இந்த வீடியோல விரிவா பார்ப்போம். பிரத்யுஷா இந்த பேரை நான் சொன்னோன்னே, இந்த ஹீரோயினோட போட்டோவை பார்த்தோன்னே இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கோம் அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். இவங்க தான் இந்த ஹீரோயின் அப்படின்னு பல பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். சவுண்டு பார்ட்டி அப்படின்னு சத்யராஜ் அவர்களுடைய ஒரு படம். இந்த படத்துல வடிவேலு, மணிவண்ணன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. அங்கங்க கலாட்டா காமெடிஸ் இருக்கிற இந்த படத்தை நீங்க பார்த்திருக்க முடியும். இந்த படத்துல டாக்டரா நடிச்சிருப்பாங்க பிரத்யுஷா. இந்த படம் இவங்க நடிச்ச தமிழ்ல ரொம்பவே ஃபேமஸான ஒரு படம். இதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய தவசி திரைப்படத்திலையும் நடிச்சிருப்பாங்க. தவசி திரைப்படத்துல சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் ஹீரோயின்னா பிரத்யுஷா இவங்க தான் செகண்ட் ஹீரோயின். இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சவங்க தான் பிரத்யுஷா. இந்த பிரத்யுஷாக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப், இவங்க எப்படி ஒரு ஹீரோயினா வந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதாவது ஆரம்பத்துல ரொம்ப மிடில் கிளாஸ்ல வளர்ற ஒரு பொண்ணாதான் பிரத்யுஷா இருக்காங்க. தெலுங்கானா தான் இவங்களுடைய பிறப்பிடமா இருக்கு. அதாவது இப்போ தெலுங்கானா, அப்போ ஆந்திரா. சோ ஆந்திரால பிறந்த ஒரு பொண்ணு. இவங்களுடைய அம்மா பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் டீச்சர். அவங்க பேரு சரோஜினி. இவங்களுக்கு அப்பா கிடையாது, ஒரே ஒரு பிரதர் மட்டும்தான், அவர் பேரு கிருஷ்ணா. சோ இப்படி இருக்கிறவங்க ஒரு மிடில் கிளாஸ்ல ஒரு நார்மலான ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கிறாங்க. ஸ்கூல்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் காலேஜ், அடுத்தடுத்த லெவல் அப்படின்னு ஒரு ஒரு இடமா போகும்போது இவங்களுக்கு அங்க ஒரு டெலிவிஷன் ஷோல ஒரு கான்டெஸ்ட் நடக்கிறத பாக்குறாங்க. அதாவது டெலிவிஷன் ஸ்டார் டூ தௌசண்ட் அப்படின்னு ஒரு கான்டெஸ்ட் நடக்குது. இதை பார்த்துட்டு இதுல நம்ம பங்கேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல போய் பங்கேற்றுக்கிறாங்க. அதுதான் அவங்களோட லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா அமையுது. எக்ஸ்பெஷலி அந்த போட்டியில மிஸ் லவ்லி ஸ்மைல் அப்படின்னு ஒரு பட்டம் கிடைக்குது. இந்த பட்டத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் பிரத்யூஷாக்கு கிடைக்குது. ஸோ அடுத்தடுத்து ஒரு ஒரு படமா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா தெலுங்குல படத்துல நடிக்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ தெலுங்குல படங்கள் நடிக்க ஆரம்பிச்சு ஒரு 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 படமா நடிக்க ஆரம்பிச்சு அப்படியே தமிழுக்கும் வராங்க. தமிழ்ல தம்பி ராமையா அவர்கள் டைரக்ட் பண்ண மனுநீதி அப்படிங்கிற படத்துலதான் முதல்ல நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து கடல் பூக்கள் நடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவசி திரைப்படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சவுண்ட் பார்ட்டி அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க நம்ம பிரத்யுஷா. இப்படி இருக்கும்போதுதான் பிரத்யுஷாவுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல சவுண்ட் பார்ட்டி திரைப்படம் வெளியாகுது. ஆனா இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே பிரத்யுஷா இறந்துடுறாங்க. என்னது இறந்துடுறாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இவங்க இறந்ததுக்கு பின்னாடி இரண்டு வெவ்வேறு கதைகள் இருக்கு. நான் ரெண்டு கதையும் உங்ககிட்ட சொல்றேன். இதுல எது உண்மையா இருக்கும் அப்படிங்கிறத இறுதியா நீங்க சொல்லுங்க.
முதல்ல பிரத்யுஷா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் அவங்களுடைய இந்த சினிமா கெரியரை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி இவங்க சினிமா கெரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு படங்களும் இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் இவங்க லவ்வும் பண்ணிட்டு இருக்காங்க சித்தார்த் அப்படிங்கிற ஒரு நபரை. இவர் சித்தார்த் அப்படிங்கிற ஒரு நபரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பேரலா இவங்களுடைய கெரியரும் இருக்கு. இவங்களை கெரியர்ல நிறைய பேர் புகழ்றாங்க. அதாவது தெலுங்குல நடிச்சிட்டு இருக்க ஒரு பொண்ணு அடுத்தடுத்து தமிழ்லையும் நடிக்கிறாங்க, தெலுங்குலையும் நடிக்கிறாங்க, கன்னட படங்கள்லயும் புக்காக இருக்காங்க. சைட் பை சைட் படங்கள்ல நடிக்கிறது இவங்க ஒரு பெரிய ஹீரோயினா அடுத்து வருவாங்க. எப்படி அந்த காலத்துல ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருந்தது சௌந்தர்யா அவர்கள். எப்படி சௌந்தர்யா ஆல் இன் ஆல் எல்லா லாங்குவேஜ்லயும் படங்கள் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி வரக்கூடிய ஒரு ஆளாதான் பிரத்யுஷா இருக்காங்க. அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு அவங்களோட கெரியர்ல அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்காங்க பிரத்யுஷா. சோ நான் ரெண்டு வெவ்வேறு கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல முத கதை என்ன அப்படின்னா சித்தார்த் அப்படிங்கிற இந்த நபரை இவங்க லவ் பண்றாங்க. சித்தார்த்தை லவ் பண்றாங்க. ஆரம்பத்துல சித்தார்த் இந்த மாதிரி இந்த பொண்ணு டெலிவிஷனுக்குலாம் போறதுக்கு முன்னாடி, திரைப்படங்கள்ல சினிமா கெரியருக்குலாம் வர்றதுக்கு முன்னாடியே சித்தார்த் அவங்களோட வீட்டுல போய் இந்த மாதிரி நான் பிரத்யூஷான்ற பொண்ணை தான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சித்தார்த்தோடைய வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, சரி நீ இப்பதானே படிச்சுட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நாள் படி, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறம் பிரத்யுஷா சினிமாவிலையும் கால் எடுத்து வைக்கிறாங்க. சினிமால படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பியும் சித்தார்த் என்ன சொல்றாருன்னா, சினிமால நடிச்சிட்டு இருக்க இந்த பொண்ணை தான் நான் விரும்பினேன், முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இவங்க தான் அப்படின்னு போய் சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சித்தார்த்துடைய குடும்பம் இல்ல, சினிமால நடிக்கக்கூடிய பெண் நம்ம வீட்டுக்கு மணப்பெண்ணா வரக்கூடாது, அவ நம்ம வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது, இந்த காதலை நீ மறந்துரு அப்படின்னு சித்தார்த் கிட்ட சொன்னதாகவும், சித்தார்த் இதை எடுத்துட்டு வந்து பிரத்யுஷா கிட்ட சொன்னதாகவும் ஒரு தகவல். அதாவது பிரத்யுஷா அன்னைக்கு சாயந்தரம் நான் தான் அம்மா கிட்ட, அம்மா நான் இந்த மாதிரி பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க பிரத்யுஷா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மாவுக்கு கால் வருது, உங்க பொண்ணு ஐசியூல இருக்கான்னு. அவங்க முதல்ல இந்த காலை நம்பல, யாரோ ஒருத்தங்களுக்காக தனக்கு மாத்தி பண்றாங்க அப்படின்னு தான் பிரத்யுஷா அம்மா நினைச்சிருக்காங்க. இன்னும் திரும்பவும் அந்த கால் வரும்போது பதறி போய் அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா அவங்க பொண்ணு ஐசியூல இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா பிரத்யுஷா அம்மாவை பார்க்கவே விடல. கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க பொண்ணு இறந்துட்டாங்க, உங்க பொண்ணை காதலிச்ச காதலனும் மருந்து குடிச்சு அங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான், உங்க பொண்ணு மருந்து குடிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற இந்த செய்திய பிரத்யுஷாவுடைய அம்மா கிட்ட சொல்றாங்க. இதுதான் முதல் கதை நான் சொன்னது. அண்ட் இந்த கதையை பிரத்யுஷா அம்மா சுத்தமா நம்பவே இல்லை. ஏன்னா அவ இப்பதான் கெரியர்ல வளர்ந்து வந்துட்டு இருக்கா, அவளுடைய கெரியர் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருக்கு, அடுத்தடுத்து படங்கள்ல கமிட் ஆகுறாங்க. என் பொண்ணு ஒரு தைரியசாலி, இந்த மாதிரி விஷயத்த என் பொண்ணு கமிட் பண்ண மாட்டா, இப்படி ஒரு சூசைட்டை அவ கண்டிப்பா கையெடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி பிரத்யுஷாவுடைய அம்மா நிக்கிறாங்க.
இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது தான் நான் சொன்ன இரண்டாவது கதை வெளியே வருது. அதாவது எதன் மூலமா அப்படின்னா பிரத்யுஷாவுடைய ஃபைனல் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை பார்த்துதான். அதாவது பிரத்யுஷா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அவங்களுடைய மார்பு பகுதியில நான்கு விரல்கள் அப்படி பூர்ண மாதிரி ஒரு இது இருக்கு. அதாவது நான்கு விரல்களை வச்சு அழுத்துன மாதிரி ஒரு தடயம் இருக்கு. இதனால இவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கலாம், இவங்களுடைய உடல்ல கீறல்கள் இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வருது. அவ்வளோ நேரம் சூசைடா இருக்குமோ பிரத்யுஷாவுடைய இந்த வழக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது. திடீர்னு அதோட கண்ணோட்டம் அப்படியே மாறுது. பாலியல் வழக்காதான் இது இருக்கும், பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பா நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல அவங்க கை வச்சு அழுத்தின அந்த தடயம்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பதில் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க விஷம் அருந்திட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த விஷத்தை அழுத்துறதுக்காக பண்ணதுதான் அது, அதனாலதான் அவங்களுக்கு அந்த இடத்துல அப்படி ஒரு தடயம் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட பிரத்யுஷா அம்மா சொல்ற அந்த இரண்டாவது கதை என்ன அப்படின்னா, பிரத்யுஷா வந்து ஆரம்பத்துல இருந்தே சித்தார்த்த லவ் பண்ணதாகவும் சித்தார்த்துக்குள்ள சித்தார்த்துக்கு சினிமாக்குள்ள பிரத்யுஷா போனது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சோ நீ சினிமாவை விட்டுட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, சினிமாவை விட்டுட்டு வா அப்படின்னு ரொம்பவே சித்தார்த் பிரத்யுஷாவை வற்புறுத்தினதாகவும் இதுக்கு நோ சொல்லிட்டாங்களாம் பிரத்யுஷா. அண்ட் அதன் பிறகு சித்தார்த்துடைய நண்பர்கள் சித்தார்த்த பிரெயின் வாஷ் பண்ணி அவ சினிமாவுக்கு போயிட்டா உன்னை மதிக்க மாட்டா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி சித்தார்த்துடைய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து, அதாவது பிரத்யுஷா பியூட்டி பார்லர் போனாங்க அப்படின்னு நான் முதல் கதையில சொல்லியிருந்தேன் இல்லையா, பியூட்டி பார்லர் போன பிரத்யுஷாவை சித்தார்த் போய் பிக்கப் பண்ணியிருக்காரு அவருடைய கார்ல. அந்த கார்ல அவர் திருப்பி பிக்கப் பண்ணிட்டு வரும்போது இன்னும் நாலு பேர் அந்த கார்ல ஏறி இருக்காங்க, சித்தார்த்துடைய நண்பர்கள். இப்போ சித்தார்த்துடைய நண்பர்கள், சித்தார்த் இவங்க எல்லாருமே பாலியல் வன்கொடுமை செய்து பிரத்யுஷாவுடைய வாயில அவங்களே விஷத்தை ஊத்தி அதன் பிறகுதான் பிரத்யுஷாவை கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த இரண்டாவது கதை. அண்ட் இந்த விஷயத்த பிரத்யுஷாவுடைய அம்மா சரோஜினி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அண்ட் அவங்க சொல்ற இன்னொரு விஷயமும், அந்த காலத்துல சிசிடிவி, மொபைல் போன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை, ஒருவேளை இதெல்லாம் இருந்திருந்தா என் பொண்ணு இப்போ உயிரோட இருந்திருப்பா, அண்ட் அவ இப்போ ஒரு நம்பர் ஒன் நடிகையாவும் மாறி இருப்பா, அது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஆனா என் பொண்ணுக்கான நீதி கிடைக்காம நான் விட மாட்டேன், என்ன நடந்துச்சு என் பொண்ணுக்கு அப்படிங்கறத நான் கண்டிப்பா இந்த உலகத்துக்கு வெளியே சொல்லுவேன் அப்படின்னு பிரத்யுஷாவுடைய அம்மா ஒரு கவர்மெண்ட் டீச்சரா இருந்தவங்க இப்ப வரைக்கும் பிரத்யுஷாவுக்காகவும் பிரத்யுஷாக்கான நீதிக்காகவும் போராடிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் இவ்வளோ நாட்கள் கழிச்சு இப்போ பேசப்படுறதுக்கான காரணம், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இரண்டுல இந்த சம்பவம் நடக்குது. அதன் பிறகு இத்தனை வருஷம் கழிச்சு இப்பவும் இந்த கேஸ் வந்து கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இரண்டுல இந்த விஷயம் நடக்குது. அதன் பிறகு தற்கொலைக்கு முயன்றதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டதுக்காகவும் சித்தார்த் அவர்களுக்கு ஏழு வருட சிறை தண்டனை. அவர் இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்த வழக்கை திருப்பவும் மேல்முறையீடு பண்றாங்க.
Prathyusha அவங்களுடைய அம்மா சரோஜினி மேல்முறையீடு பண்ணி இன் இத்தனை வருடங்கள் கழித்து, கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு வருடங்கள் கழித்து இந்த வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு, இந்த கேஸ் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு அண்ட் இந்த வழக்கு இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருடங்கள் கழித்து இன்னும் இதுக்கு தீர்ப்பு கிடைக்காம இந்த வழக்கு நீதிமன்றத்திலே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ Prathyusha-வுடைய வாழ்க்கையில என்ன நடந்திருக்கும், உண்மையாவே அவங்க எப்படி இறந்திருப்பாங்கன்னு ரெண்டு டிஃப்ரெண்டான ஸ்டோரிஸை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த இரண்டு வெவ்வேறு கதைகள்ல எது உண்மையா இருக்கும்? உண்மையாவே தற்கொலைக்கு பிரத்யுஷா ட்ரை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்படி இல்லைன்னா அவங்கள யாராவது மோசமான முறையில கொலை பண்ணி அந்த கொலையை தான் தற்கொலையா மாத்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி பல்வேறு கதைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம Curly Reports-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இத்துடன் இந்த வீடியோல இருந்து விடைபெறேன். அண்ட் இதே மாதிரி இன்னொரு தெளிவான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறது நான் லோகு சுஜி.